ஆனந்தபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சாரதா அப்படிங்கிறவங்களது middle class family. Anjali, Vaidehi, இங்க வாங்கம்மா. அத்தை, என்னங்க தாச்சி? இன்னைக்கு பக்கத்து வீட்டு பொம்பளை டவுனுக்கு காய்கறி வாங்க போனாங்க. காய்கறி விலை அதிகமாமா. ஆமாங்கத்த, நேத்து நம்ம வீட்டுக்கே 2 கிலோ தக்காளி வாங்கணும் 120 ரூபா. அப்போ காய்கறி எவ்வளவு இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி அத்தை வாங்குறது? ஆமாமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே பிரசாத், வினோத் வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா, இன்னைக்கு நம்ம ஊருக்கு காய்கறியை வித்துக்கிட்டு சித்தையா அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. நீங்க போய் காய்கறி அவர்கிட்டயே வாங்கிக்கோங்க. ரொம்ப குறைஞ்ச விலையா, போய் வாங்கிக்கோங்க. சரிப்பா, நாங்க டவுன் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரலான்னு இருந்தோம். நீயே சொன்னியே, இங்கே போய் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சாரதாம்மா அவங்களோட 2 மருமகளையும் கூட்டிட்டு காய்கறி வாங்க போனாங்க. வாங்கம்மா வாங்க, காய்கறிய ரொம்ப குறைவான விலைக்கு தான் வித்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அங்க வந்தாங்க. இப்படி மாமியார் மருமகங்க 2 பேரும், ஐயா, இந்த ஊருக்கு புதுசா காய்கறியை வித்துக்கிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாம்மா. சரி, எங்களுக்கு தேவையான காய்கறியை போடுங்க அப்படின்னு பேக கொடுத்தாங்க. காய்கறி எல்லாம் எடுத்துக்கிட்டு, எவ்வளோங்க ஐயா? 300 ரூபாமா அப்படின்னு சொன்ன உடனே காசை கொடுத்துட்டு காய்கறி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது சாரதம்மா காய்கறிய பத்தி பேசிக்கிட்டு வந்தாங்க. பரவாயில்லம்மா, மார்க்கெட் விலையோட கொஞ்சம் குறைவாதான் இருக்கு. ஆமாங்கத்த, அதுவும் இல்லாம காய்கறி கூட ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. மார்க்கெட்டுக்கு போயிருந்தா 500 ரூபா ஆயிருக்கும். ஆமாக்கா, காய்கறி கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இப்படி 3 பேரும் பேசிக்கிட்டு வீட்டுக்கு போய் அஞ்சலியும் வைதேகியும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அக்கா, காய்கறி நல்லா இருக்குல்ல? ஆமாண்டி, நல்லா கமகமான வாசனை வருது. இதுல இருந்து தானா? இன்னும் காய்கறிக்காக நம்ம வெளியூர் போக வேண்டிய அவசியமே இல்ல, இங்கே ஃப்ரெஷ்ஷா கிடைக்குது இல்லக்கா. மாமியார் மருமக இப்படி டெய்லி சித்தையா கிட்டயே காய்கறிய வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. சித்தையாவுக்கு அந்த ஊர்ல நல்லபடியா வியாபாரம் ஆகுறதுனால அந்த ஆளுக்கு பணத்தாசை அதிகமாயிடுச்சு. அதனால எப்படியாவது பணத்தை அதிகமா சம்பாதிக்கணும், சீக்கிரம் சீக்கிரமா காய்கறிய விளைவிக்கணும் அப்படின்னு காய்கறிக்கு வீட்டுக்கு போய் கெமிக்கல் போட்டு காய்கறிய சீக்கிரம் விளைவிச்சாரு. கலப்படம் கொப்பரா எல்லாம் யூஸ் பண்ணி காய்கறிய விளைவிச்சாரு. அந்த காய்கறிய கொண்டு வந்து ஊருக்குள்ள வியாபாரம் பண்ணாரு. அவரு யோசிச்ச மாதிரியே நல்லா லாபம் வந்தது. வைதேகி கூட காய்கறிய கொண்டு வந்து சமைக்க ஆரம்பிச்சா. காய்கறி கட் பண்ணதுக்கு அப்புறம் அவ கையே ரொம்ப ஸ்மெல்லா இருந்தது. அத்தை, இங்க பாருங்க, என் கை ரொம்ப ஸ்மெல்லா இருக்கு. பீர்க்கங்காவை தான் அரிஞ்சேன். காய்கறிய நல்லா கழுவிருக்கேன், கட் பண்ணி கிளீனா வச்சிருக்கேன் அத்தை. நல்லா காய்கறிய வேக கூட வச்சேன்.
அதுக்கப்புறம் என்னம்மா காய்கறி இன்னைக்கு ருசியாவே இருக்குல, குழம்பு நல்லா இருக்குல? எனக்கு தெரியல அத்தை. அதுக்குள்ள அஞ்சலி அங்க வந்து, அத்தை ஆமாங்க அத்தை, நேத்து வினோத்துக்கு கத்திரிக்காய் குழம்பு வச்சு கொடுத்தேன், அதை சாப்பிட்டதுல இருந்து அவருக்கு ஒரே வயிறு வலி. அட, இவ்ளோ நாளா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குல்ல, இப்ப என்ன இங்க இருந்து காய்கறி வாங்கி சமைக்க ஆரம்பிச்சதுல இருந்து? அத்தை, எங்களுக்கு சித்தையாவை பார்த்தாதான் சந்தேகமா இருக்கு. மார்க்கெட் விலையோட கொஞ்சம் குறைஞ்ச விலை தானே? ஆமாமா அஞ்சலி, நீ சொன்ன பின்ன எனக்கும் சந்தேகமா இருக்கு. இப்போ அந்த ஆளு கொண்டு வர காய்கறி நல்லாவே இல்ல, நீங்க தான் குழம்பு நல்லா வைக்கலையோன்னு யோசிச்சேன், இப்பதானே தெரியுது விஷயம் என்னன்னு. இப்படி சாரதம்மாவுக்கு சித்தையா மேல கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. நாட்கள் போக போக சந்தேகம் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஊரு ஜனங்களுக்கு அங்க காய்கறி வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாமிட்டு வயிறு வலின்னு எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்ந்தாங்க. அப்போ சுதாகர் அவங்க அம்மா கிட்ட வந்து, அம்மா, இவ்வளவு நாளா நம்ம ஊருக்குள்ள ஜனங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரல, இப்ப பாரு. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வினோத் அங்க வந்து, அண்ணன் நீங்க கவனிச்சிங்களா, இந்த சித்தையா இந்த ஊருக்குள்ள வந்து காய்கறி வியாபாரத்தை ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல இருந்துதான் ஊரு ஜனங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. ஆமாம் தம்பி, எனக்கும் அதேதான் சந்தேகம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சாரதம்மாவுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாச்சு. சித்தையனாலதான் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. பக்கத்துல இருக்கிற வைதேகிட்ட, வைதேகி நம்மளும் கொஞ்சம் உஷாரா இருக்கணுமா? அத்தை, உஷாரா இருக்கணும் அப்படின்னா ஊரு ஜனங்களுக்கு உடம்பு சரியில்லாத போகுதுல, அத சொன்னேன். அத்தை, நீங்க ஒண்ணும் யோசிக்காதீங்க அத்தை. யோசிக்காம எப்படிமா இருக்கிறது? ஊரு ஜனங்க என்ன சொல்றாங்க கேட்டியா? ஒரு வேலை செய்யலாமா? சித்தையாவுக்கு தெரியாம அவன் வீட்டுக்கு போய் செக் பண்ணி பார்க்கலாமா? சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் சித்தையாவுக்கு தெரியாம அவனோட வீட்டுக்கு போனாங்க. என்ன வீடு பூட்டு போட்டிருக்கு? அத்தை, வீடு பூட்டு போடலத்த, உள்ளதான் இருந்துகிட்டு கதவை சாத்தி வச்சிருக்கான். சரி வாங்க, ஜன்னல் இருக்குல்ல, போய் மெதுவா எட்டி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மூணு பேரும் ஜன்னல்ல இருந்து எட்டி பார்த்தாங்க. சித்தையா காய்கறிக்கு கெமிக்கலை போட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்தாங்க. மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் அதை பார்த்து, அத்தை சித்தையா இந்த மாதிரி செய்வாரு, நம்மளுக்கு மோசம் பண்ணுவாருன்னு யோசிக்கலத்த நம்ப. அவன் செய்யற இந்த திருட்டுத்தனத்தை உன் மொபைல்ல வீடியோ பண்ணிக்கமா, ஊரு பெரிய மனுஷனுக்கு காட்டலாம். சரிங்கத்த செய்யறேன் அப்படின்னு சொல்லி வைதேகி அங்க நடக்கிற விஷயத்த மொபைல்ல ஷூட் பண்ணிக்கிட்டா. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சித்தையாவுக்கு ஏதாவது ஒரு பாடத்தை படிக்க வைக்கணும். சரி, வீடியோ எடுத்திருக்கீங்கல்ல, அதையே காட்டலாம். ஆமா அத்தை, நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ரூமுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் சித்தையா காய்கறியை வித்துக்கிட்டு வந்தாரு. ஏன்பா சித்தையா இங்க வாங்க.
அம்மா, என்ன காய்கறி வேணும்? நீ கெமிக்கல காய்கறிக்கு போடுறல, எனக்கு காய்கறி வேண்டாம். என்ன சொல்றீங்க? இங்க பாரு சித்தையா, எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், மரியாதைக்கா ஒத்துக்கோ, இல்லனா ஊருக்குள்ள காட்டி கொடுத்துருவோம். நான் அந்த மாதிரி செய்யறத நீங்க பாத்தீங்களா? அப்படின்னு சொன்ன உடனே மருமகங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. மொபைல காட்டினாங்க. அம்மா அம்மா, ஏதோ வயிற்று பொழப்புக்காக பணத்து மேல ஆசைப்பட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன். இல்ல இல்ல, இந்த வீடியோவை ஊர் பெரிய மனுஷங்கிட்ட காட்ட போறோம். அம்மா, அந்த மாதிரி வேலை மட்டும் செஞ்சிடாதீங்கம்மா. ஏதோ பணத்தாசைப்பட்டு தான் இந்த மாதிரி செஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்ய மாட்டேன். நீ இவ்ளோ தூரம் கெஞ்சி கேக்குறதுனால உன்னை சும்மா விடுறோம், இல்லனா அவ்வளவுதான் உன்னை. இந்த மாதிரி தப்ப நீ எப்பவுமே செய்யக்கூடாது. அம்மா அம்மா, இல்லங்கம்மா, இதுக்கப்புறம் எந்த தப்பும் செய்ய மாட்டேம்மா அப்படின்னு சொல்லி சித்தையா அன்னிலிருந்து எந்த ஒரு கெமிக்கலையும் போடாம நல்லபடியா காய்கறிய வளர்த்தாரு. மறுபடியும் சித்தையாவுக்கு பணத்து மேல ஆசை அதிகமாயி கலப்படம் விவசாயத்தை ஆரம்பிச்சாரு. அப்போ சாரதம்மா மருமகங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, அம்மா மருமகங்களே, அந்த சித்தையா மறுபடியும் அவனோட வேலைய ஆரம்பிச்சிட்டான் போல. ஊரு பெரிய மனுஷனுக்கு அவன் யாரு என்ன ஏதுன்னு அந்த வீடியோவை காட்டியே ஆகணும். சரிங்கத்த, நம்ம கிட்ட தான் வீடியோ இருக்குல்ல, காட்டலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஊரு பெரிய மனுஷனை பாக்குறதுக்காக மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. என்ன மூணு பேரும் இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஐயா உங்களை பார்க்க வந்தோங்க ஐயா. என்ன விஷயம் என்னன்னு சொல்லுங்க. சரி அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை காட்டினாங்க. அத பார்த்த உடனே ஊர் பெரிய மனுஷனான பூஷணத்துக்கு கோவம் வந்துச்சு. உடனே சித்தையாவை வர வச்சான். ஐயா, என்ன வர சொன்னீங்களா? நீ செஞ்ச துரோகத்தை பத்தி கேக்குறதுக்காக. ஐயா, நான் எந்த துரோகம் செய்யலிங்க ஐயா அப்படின்னு சொன்னான். கிழவன் செஞ்ச வீடியோவை கூட காட்டினாங்க. ஐயா ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. ஐயா, இவரை மன்னிக்க கூடாது. போன தடவையும் இதே மன்னிப்பு தான் கேட்டாரு. தயவு செஞ்சு இவருக்கு எந்த வாய்ப்பையும் கொடுக்காதீங்க. உடனே இந்த ஊரை விட்டு வெளியே துரத்துங்க. இதுக்கப்புறம் நீ இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது. இந்த ஊரை விட்டு உடனடியா போயிடு. உன்னை இந்த ஊர்ல இருந்து ஒதுக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சித்தையா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. நீங்க மூணு பேரும் சித்தையா கிட்ட இருந்து இந்த ஊரையும் எங்களையும் காப்பாத்திருக்கீங்க. உங்க மூணு பேருக்கும் ரொம்ப நன்றிங்கம்மா அப்படி பூஷன் சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க மாமியார் சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. மழைய சாமியா கும்பிடுற கிராமம் அது. அந்த ஊர்ல ஒரு ஏழை குடும்பம் இருந்தது. மழை காலம் ஆரம்பமாச்சு. மேகம் இருட்டாயிடுச்சு. சாரதம்மா வீட்டுக்கு முன்னாடி உக்காந்துகிட்டு பில்ல அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. பூஷணம் வந்தாரு. ஏங்க, மானம் இருட்டிக்கிட்டு வருது, மழை வருமோ என்னவோன்னு பயமா இருக்குங்க. மழை நம்மளுக்கு கடவுள் சாரதா. மழை வந்தாலும் வரலனாலும் நம்ம தானே கஷ்டப்பட போறோம். நீங்க சொல்றது என்ன உண்மைதாங்க. மழை வரலனா விளைச்சல் வராது. விளைச்சல் நல்லா வந்தப்ப மழை வந்தா விளைச்சல் நாசமாயிடும். இதனால விவசாயிங்க தான் கஷ்டப்படணும். விவசாயி இந்த நாட்டுக்கே ராஜா.
அந்த உண்மை யாருக்குமே புரியாது சாரதா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பசங்களான வினோத், சம்பத் வந்தாங்க. என்னப்பா அம்மா கிட்ட ஏதோ மழைய பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இல்லப்பா பெரியவனே, அம்மா மேகத்தை பார்த்து மழை வரும்னு சொன்னா, அதுதான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதா மேகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள சின்ன புள்ளையான வினோத் அம்மாவோட பார்வைய பார்த்து, அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, மழை வந்தா கூட நம்ம வயலுக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி நான் ஏதாவது செய்யறேன். விளைச்சல் நல்லா வந்தப்போ மழை வந்தா விளைச்சல் எல்லாம் நாசமாயிடும் இல்லப்பா. இல்லம்மா, நான் படிக்கும்போது ஸ்கூல்ல எங்க மாஸ்டர் சொல்லி கொடுத்துருக்காங்க, மழை வந்தப்போ விளைச்சல் நாசமாகாம என்ன பண்ணணும் அப்படின்னு. ஆனா நான் அதை செஞ்சு பார்க்கணும்னு யோசிச்சிருக்கேன். ஆனா எனக்கு அப்பெல்லாம் முடியல. நம்ம வீட்டு நிலைமை சரியில்லாததுனால எனக்கு ஸ்கூல் பக்கம் போக முடியல. கண்டிப்பா நான் ஏதாவது செஞ்சே செய்வேன். நீங்க எல்லாருமே எனக்கு உதவி செஞ்சா கண்டிப்பா அந்த வேலையில நான் இறங்குவேன். சரிப்பா, நீ வேலை செய்யறேன்னா நாங்க உனக்கு உதவி செய்ய மாட்டோமா என்ன? இப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு அஞ்சலி வைதேகி வந்தாங்க. சரிங்க, நீங்க போய் வேலை செய்யுங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்க பயப்படாம வேலை செய்யுங்க, எங்களால முடிஞ்ச உதவிய நாங்க கண்டிப்பா செய்யறோம். அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரிங்க அண்ணி, நான் போய் என் மாஸ்டர்கிட்ட இதுக்கு ஒரு யோசனை கேட்டு வரேன், கண்டிப்பா சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி வினோத் யோசிச்சுக்கிட்டே அவன் படிச்ச ஸ்கூலுக்கு மாஸ்டர்கிட்ட கேட்கலான்னு நடந்தே போனான். ஸ்கூல்ல சங்கரையா மாஸ்டர் உக்காந்துக்கிட்டு ஏதோ புத்தகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வினோத் போனதை அவரு கவனிக்கல, புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஐயா வணக்கங்க ஐயா. ஓஹோ வினோது, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? அன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருந்த, வீட்டு நிலைமை நல்லா இல்லைன்னு ஸ்கூலெல்லாம் விட்டுட்டு போயிட்ட. சரி, இப்ப எப்படி இருக்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல? ஆ மாஸ்டர், நான் நல்லா இருக்கேன். சரி சரி, என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்க? ஒன்னும் இல்லைங்க ஐயா, விளைச்சல் நல்லா விளைஞ்சிருக்கு, மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு. விளைச்சலுக்கு எந்த ஆபத்தும் வராத மாதிரி செய்யறதுக்கு நீங்க ஏதான உதவி செய்வீங்கன்னு வந்தேன். ஓ அப்படியா, உனக்கு ஸ்கூல்ல படிச்சது ஞாபகம் இருக்கா? மழை வரும் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு யோசனைய யோசிக்கணும். மாஸ்டர், நீங்க சொல்றது கொஞ்சம் ஞாபகத்துல இருக்கு, ஆனா அதுலயும் ஒரு சந்தேகம் இருக்கு. பரவாயில்லையே, ஞாபகத்துல வச்சிருக்க. இது வரைக்கும் ஞாபகத்துல வச்சிருக்கேன்னா நல்ல யோசனையா தான் இருக்கும். சரி சொல்லு, என்ன பிரச்சனை? ஐயா, வயல்ல மழை வந்தா தண்ணி அதிகமாகி விளைச்சலு நாசமாயிடுமுங்க ஐயா. அப்படி இல்லப்பா வினோது, வயல்ல மழை வந்து தண்ணி நிறைஞ்சு போச்சுன்னா செடிங்களோட வேருக்கு ஆக்சிஜன் லெவல் கரெக்டா போகாம எல்லாமே நாசமாயிடும்.
அதனாலதான் காவாய தோண்டி அந்த பக்கம் தண்ணி நிக்காத மாதிரி பண்ணணும். ஐயா, அந்த காலுவாய கொஞ்சம் குறைஞ்ச விலையில செய்ய முடியுமா? செய்யலாம்ப்பா, தண்ணி போறதுக்கு சரியான வசதி வாய்ப்பு இருக்கணும். பெரிய பெரிய காலுவாவையே எடுத்து வைங்க. அந்த தண்ணி அங்க நிக்காம ஆறுக்கு போற மாதிரி செய்யுங்க. அப்போ வெயில கூட உங்களுக்கு விவசாயம் செய்யறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப சந்தோஷங்க ஐயா. இந்த விஷயத்த நான் முதல்ல போய் என் வீட்டுல சொல்றேன். ஆ சரிப்பா, நீ நல்லபடியா வளரணும் அப்படின்னு என்னோட ஆசீர்வாதம் உனக்கு கொடுக்கறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. இங்க பாருப்பா வினோத், உனக்கு வேற ஏதாவது உதவி வேணும்னா கண்டிப்பா என்கிட்ட கேளு, நான் கண்டிப்பா செஞ்சு கொடுக்கறேன். விவசாயிங்களுக்கு உதவி செஞ்சா இந்த நாட்டுக்கே சேவை பண்ற மாதிரி. சரிங்க மாஸ்டர், உங்க பேச்ச கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்பவே என் கிராமத்துக்கு போய் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்றேன் அப்படின்னு வீட்டுக்கு போனா எல்லாரும் அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, நான் போய் என்னோட மாஸ்டரை பார்த்தேன். மழை வரும்போது நம்மளோட விளைச்சல் நாசமாகாத மாதிரி கொஞ்சம் விஷயத்த சொன்னாங்க. இப்படி மாஸ்டர் சொன்னதை வினோத் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பூஷன், அப்பா வினோத், இதெல்லாம் நடக்குமாப்பா? கண்டிப்பாப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே பெரிய பையன், இதெல்லாம் எப்படிரா, முதல்ல நம்ம போய் காவாய தோண்டலாம் அப்படின்னு அவங்க எல்லாருமே வயலுக்கு வந்து காவாய தோன்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. அவங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு காவாய தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே இவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு, இவங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாவித்திரம்மா சாரதம்மா பார்த்து, என்னம்மா உங்க வயல்ல ஏதாவது தங்கம் இருக்கா, காவாய தோண்டிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு பதில் கொடுக்கற மாதிரி, ஆமா ஆமா, காவாயில தங்கம் இருக்கு, அதனாலதான் தோண்ட போறோம். விவசாயிங்க யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு என் பையன் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா எங்களை பார்த்து சிரிக்கிறீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீங்க எங்ககிட்ட உதவி கேட்க வருவீங்க. சாரதம்மா சாவித்ரிக்கு புத்தி வர மாதிரி சொன்னாங்க. சாவித்ரம்மா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. என்னங்கம்மா ஊரு ஜனங்க நம்மள பார்த்து சிரிக்கிறாங்க? அவளுங்களுக்கு என்னடா சிரிப்பாளுங்க, சிரிக்கிட்ட விடு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே சேர்ந்து மழை வந்தா அந்த தண்ணி அந்த காவாயில போற மாதிரி செஞ்சாங்க. இன்னைக்கு இது போதும், வாங்கப்பா வீட்டுக்கு போலாம். சரிங்கம்மா வாங்க, மழை வர மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போலாம். அன்னைக்கு நைட்டு ரொம்ப மழை வந்துகிட்டே இருந்துச்சு. சாரதம்மா குடும்பம் மழை வரனால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. அப்ப அவங்க மாமியாரு வீட்டுக்குள்ள அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிறத பார்த்து பெரிய மருமகளான வைதேகி இப்படி சொன்னா, அத்த என்ன ஆச்சு இப்படி நடந்துகிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்லம்மா, நம்ம வயலை பத்தி தான் கவலையா இருக்கு. அத்தை கவலைப்படாதீங்க, நம்ம வயலுக்கு எதுவுமே ஆகாது, அதான் காவாய தோண்டி விட்டுருக்கோம்ல, போய் படுங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் படுத்து தூங்குனாங்க. மறுபது நாள் காலையில எல்லாரும் சீக்கிரம் எந்திரிச்சு வயலுக்கு வந்து பார்த்தாங்க.
இப்படி அவங்க வந்து பார்க்கும்போது மழை விழுந்த தண்ணியெல்லாம் காவாய்க்கு வந்து அந்த காவா தண்ணியெல்லாம் மறுபடியும் நதிக்கு போயிட்டு இருந்துச்சு. அத பார்த்து, அப்பா வினோது, நீ கஷ்டப்பட்டதுக்கு பலன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்குப்பா. நீ செஞ்ச வேலை ரொம்ப நல்ல வேலை. எப்படியும் நம்ம செஞ்சது நல்லதே ஆயிருக்கு. சரிங்கத்த, நம்ம இந்த தண்ணிய வெயில் காலத்துக்கு உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஊரு ஜனங்க எல்லாருமே வந்து அவங்க வாசல்லயே நின்னுகிட்டு இருந்தாங்க. அம்மா சாரதம்மா, கொஞ்சம் வெளியே வாங்க. சாரதம்மா வெளியே வந்து, என்ன சாவித்ரி, ஊரு ஜனங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க? மழைக்கு எங்களோட விளைச்சல் எல்லாம் நாசமா போச்சு. நீங்க காவாயை எடுத்திருக்கிறதுனால தானே உங்க வயலுக்கு ஒன்னும் ஆகல. அப்புறம் நேத்து எங்களை பார்த்து நீங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆமா ஆமா, நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். நாங்க கூட இப்போ காவாய தோண்டி அந்த தண்ணிய ஆறுக்கு விட போறோம். அதுக்கு நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஊரு ஜனங்களோட வார்த்தையை கேட்டு எல்லாருமே வெளியே வந்தாங்க. ஊரு ஜனங்க கூட உதவிய கேட்டாங்க. ஆ, கண்டிப்பா உதவி செய்யறேன். நீங்க செஞ்ச தப்ப உணர்ந்தீங்கல்ல, இதுவே போதும், வாங்க போலாம். அவங்க எல்லாரும் அவனோட வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. சரி வாங்க, நம்ம வேலைய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் வயலுக்கு வந்து அங்க காவாய தோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி அன்னையிலிருந்து யாரோட விளைச்சலும் நாசமாகவே இல்ல. அதுக்கப்புறம் வினோத் அவனோட மாஸ்டரை பாக்குறதுக்காக ஸ்கூலுக்கு வந்தான். ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே நான் காவாய எடுத்து ஆத்துக்கு விட்டுருக்கேன். மழை அதிகமா வந்தா கூட அந்த தண்ணி வெயில் காலத்துல உபயோகத்துக்கு வரும்னு வச்சிருக்கேன். ஊருக்கு உன்ன மாதிரி ஒருத்த இருந்தா போதும், நாடே முன்னேறிடும். நீ படிச்சாலும் படிக்கலனாலும் நல்ல முயற்சி எடுத்திருக்க. இதெல்லாம் உங்களால தான் மாஸ்டர். நான் உங்களால தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். உங்களை மாதிரி ஒரு மாஸ்டர் இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படி சொல்லி வினோத் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து வெயில் காலத்துக்கு விவசாயத்துக்கு தண்ணி வேணும் அப்படின்னு அந்த தண்ணியை சேர்த்து வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க.